நம்ம டெல்டா சேனலில் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த அழகான ரோஸ் கலரில் பூத்திருக்கக்கூடிய இந்த அலமண்டா பூக்கள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம்.
போதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பூ எல்லாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. கொஞ்சம் வித்தியாசமான பூ இருக்கும்.
அழகாக இருக்கிறதுனாலையோ என்னவோ இதுக்கு அலமண்டான்னு பேர் வச்சுருக்காங்கங்க.
நிறைய பட்டு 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 பூ இருக்கும், அழகாக இருக்கும். இந்த மரம் இந்த பூ தான் இருக்குது.
இது ரோஸ் கலரில் இருக்கிறதுனாலையோ என்னமோ எல்லா விமன்ஸ்க்கும் பிடிச்ச பூவுன்னு சொல்லலாங்க.
பூ போனால் பட்டு சரக்கு பார்ப்போம். எங்கள் வீட்டுக்கு பூ தான் உங்களுக்கு பூ போடுவாங்க எங்கள் ஆனால் என்ன ஒரு இதுக்கு பேருங்க, மழை பெய்யுமா வெட்டி போட்டோம். ஆனால் ரொம்ப அதிகமாக எப்பயும் ஆக்சுவலி வந்து வெட்டணும் வெட்டணும்.
ஏன்னா ரோஸு தானே விமன்ஸோட ஃபேவரட் கலரே.
ஆனால் கீழே காற்று இருக்குமா, ரொம்ப பூ காட்டுது மரம் வெட்டுவோம்.
நமக்கு ரோஸ் கலரில் எது இருந்தாலும் பிடிக்குங்க.
அழகாக இருக்கா அந்த பூ? இந்த பெரிய கலர் செம்பருத்திங்க. ஆனால் செம்பருத்தி இல்லைங்க, இந்த பூவோட நேம் எனக்கு தெரியல.
நான் சொல்கிறத நீங்களும் ஏற்றுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பட் ஆனால் இந்த செடி அழகாக சாமிக்கெல்லாம் டெய்லி எடுத்து வைக்கலாம்.
அது ஆமாண்ணா கமெண்ட் செக்ஷனில் எஸ்ன்னு சொல்லி டைப் பண்ணுங்கங்க.
இது ஆக்சுவலி வந்து நாங்கள் வந்து காமிக்கிறது மேலே உள்ளது. ஆக்சுவலி மரம் வந்து எப்படி இருக்குன்னா.
அப்புறம் இன்னமுமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி பேஸில் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த அலமண்டா பூக்கள் ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த அலமண்டா பூக்கள் அலங்காரத்துக்காக உள்ள பூவுங்க. இந்த அலமண்டா பூவை வீட்டு முகப்பில் ஆர்ச் மாதிரி போட்டிருந்தீங்கன்னா அந்த ஆர்ச்சில் படர்ந்து அழகாக வளருங்க. இது வெளியிலேருந்து வர்றவங்களை புன்னகித்த முக முகத்தோடு வரவேற்கிற மாதிரி இருக்கிறதுனால வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியும் கொடுக்குங்க. இந்த அலமண்டா பூவை வச்சு நான் பாருங்க சும்மா டெக்கரேட் பண்ணி பார்த்தேன், அழகாகவே இருக்குங்க. இந்த அலமண்டா பூக்கள் நாம் தெய்வத்துக்கு வைக்கலாங்க. நாள் கிழமையில விசேஷ நாள்கள் எல்லாம் ஒரு முழம் பூ கேட்டோம்னா எண்பது ரூபா நூறுரூவா முடிய கூட போகுதுங்க நம்ம ஏரியாவில். அப்படியே நூறுரூவா கொடுத்து வாங்கினாலும் கொஞ்சோண்டு தான் கிடைக்கும். அதுவும் வத்தலும் சொத்தலுமா சொல்கிற மாதிரி வதங்கி போயும் வாடி போயும் தாங்க இருக்கும். மனசே இல்லாமல் தான் அதை வாங்கி போடுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஒரு செடியை உங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் உங்கள் வீட்டில் பூ மழை தாங்க. ஆமாங்க, இந்த பூ எல்லா காலத்துலேயும் பூக்குங்க. மாதங்களில் இந்த பூவோட டிமாண்டே வேறங்க. ஆமாம், கோலத்துக்கு நடுவில் பூ வைக்கிறதுக்கு எல்லாரும் இந்த பூவை தேடி தானே எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. நாங்களும் கொடுப்போம்ல. இல்லைங்க இல்லைங்க, நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் அடுத்த வீடியோக்கு போய்க்கலாம்.